செல்வி, கால் வலி எப்படி இருக்கு?
ஆ கால் வலி நடக்கவே முடியலைங்க. பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்தேன்ல, செம கால் வலி.
பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வந்தியா?
ஆமாம், தீபத்துக்கு போய் திருவண்ணாமலை தீபம் பதினெட்டு கிலோமீட்டர் சொன்னாங்க.
பஸ்ஸில் தானேம்மா போய் வந்தேன்.
பஸ்ஸுலேருந்து அங்கேருந்து கோயில் கிரிவலம் சுற்றுறது பதினெட்டு கிலோமீட்ரு.
கிரிவலம் சுற்றுறதுக்கா?
ஆமாம்,
நான் ஒரு டைம் போன கோயில் உள்ளெல்லாம் போனேன், எங்கேயுமே கிரிவலம்லாம் இல்லையா? அது பாட்டு போன கொஞ்ச நேரத்தில் வந்துட்டேன் நான்.
கோயிலில் நாங்கள் போகவே இல்லை.
ஒரு மணி நேரத்தில்.
கோயில் வெளியவே கிரிவலம் மட்டும் சுற்றணும், கோயிலில் போகவே முடியாது, அவ்வளோ ஜனம், மக்கள் கூட்டம்.
ஆ ஆ
நேற்று நடிகை தே இவங்க வந்துக்கிறாங்க, ரோஜா வந்துக்கிறாங்க.
ஆ
வீட்டுக்கு வந்து காலையில் தான் பார்த்தேன். நம்ம அங்கேயே நின்றுந்தா தீபத்தை அந்த கோயிலாண்டே பார்த்துக்கலாம் போல இருக்குது.
ஆ
மிஸ் பண்ணிட்டேன். அடுத்த வாட்டி நான் தேடி பார்த்தேன் யாரா நடிகர் இருப்பாங்கன்னு. என் கண்ணுக்கு யாருமே அகப்படவே இல்லை. ம் இந்த பாருங்க, உங்களுக்கு வாங்கி வந்துக்கிறேன் பாருங்க கோயிலேருந்து
ஆ என்ன வாங்கிட்டு வந்துக்கிற?
ஸ்டாண்டு.
இந்த ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது?
இதை அப்படியே ஒட்டிக்குவாங்க செவுத்துல போட்டு வச்சுட்டா அப்படி வண்டியில கூட நீ ஆட்டோ ஓட்டி போகிறல்ல, ஆட்டோவில் இப்படி வச்சுட்டு இங்கே இங்கே இந்த கிளிப் மாரி இருக்கு பார்த்தியா, இதில் ஃபோன் மாட்டி அப்படியே நீ படம் பார்த்துக்கினே ஆட்டோ ஓட்டின்னு போகலாம்.
ம் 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 ம்
அப்படியே நீ சந்தையில் வியாபாரம் பண்ணுற பார்த்தியா, ஸ்டூல் மேலே இதை வச்சுட்டு இப்போ வந்து ஜ வந்து மக்கள் வந்து நிறைய வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாக இருப்ப பாரு.
ம் ம்
அந்த டைமில் இப்போ நாடகம் கிரிக்கெட்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கோசம் வாங்கிட்டு வந்தேன். நீ கிரிக்கெட் பார்க்குறல்ல, அதில் மா
ஆக மொத்தம் தொழில் செஞ்சு முன்னேறணும்னு உனக்கு இது எண்ணம் இல்லை.
ஆ
எப்போ பார்த்தாலும் நாடகம் பார்க்கலாம், டிவி பார்க்கலாம், இதே தான் உனக்கு.
ஐயா உனக்கோசம் வாங்கி அந்த நல்லதுக்கே காலம் இல்லை. நீ கையில் வச்சு இப்படியே பார்க்குறல, கண்ணு கட்டுடல, கண்ணு கட்டுற கை வலிக்கும். அதனால இப்படி மா இப்படி மாட்டிட்டு நீ பார்ப்பேன்னு சொல்லிட்டு பார்த்தா உலகம் தான் அதுங்க நல்லதே செய்யக்கூடாது நாட்டில்.
நான் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் என்ன டிவி பார்க்குறது, ஃபோன் நோண்டிக்கிறது வேலை நினச்சேன் உன்ன மாதிரியா?
ஆ நான் ஒன்றும் பார்க்கல. இதில் அதான் இதை இது மாட்டி விட்ருவேன் நான் கூட. இதில் மாட்டி விட்டு அப்படியே டைலர் மிஷின் மேலே உட்காந்து இதை மாட்டி விட்டு துணி தைச்சிக்கினே டிவி பார்ப்பேன்.
அதுக்கு தான் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோ, லோன் தரேன் லோன் தரேன்னு பெண்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ
ஆண்கள்லாம் மொத்தம் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் பெண்களுக்கு கொடுத்து அவங்களும் கஷ்டப்பட்டோன்னு சொல்லி தான் லோனு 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 லோனாக கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ம் அதனால் உங்களுக்கு கொடுக்கறதில்ல. அதனால் எங்களுக்கு எங்களுக்கு ஏன் தராங்க தெரியுமா? நாங்கள் கரெக்டாக கட்டுவோம். ஆண்கள் ஆண்களோட பெண்கள் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட கை நீட்டி கடன் வாங்கிட்டா அது கரெக்டாக கட்டிடுவோம், திருப்பி கொடுத்துருவோம். நீங்களாம் கொடுக்க மாட்டீங்க. அதனால தான் உங்களை நம்பி யாரும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் வந்து கொத்தவங்க கையில் தான் கொடுப்பீங்க, நாங்கள் டேரெக்டாக கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கே போய் செலுத்திடுவோம்.
உங்களுக்கு யார் தெரியுமா கொடுப்பாங்க? நீங்கள் வீட்டு பத்திரம் சொத்து யாரெல்லாம் வச்சாதான் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்கள் மேலே நம்பிக்கை அப்படிதான். எங்களுக்கு வந்து சொத்து தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. எங்களோட கையெழுத்து, எங்களுக்கு இருக்கிற ஒரு ஆதார் கார்டை வச்சு நாங்கள் ஐம்பது லட்ச ரூபாய்க்குள்ள கடன் வாங்கலாம். இதை தெரிஞ்சு எங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்குது. பெண்கள் தான் நாட்டின் கண்கள்.
ஐயோ,
நீ எப்போ சொல்கிறியோ அப்போ நீ நல்லா முன்னேறுவ. சொல்லு பார்க்கலாம்.
என்னென்ன பெண்கள் நாட்டின் கண்கள்னா?
ஆமாம்,
ஆ
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. போய் சா சாப்பாடெலாம் செஞ்சு சாமி கும்பிடணும்.
ம் ஆமாம், நீங்கள் சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு முதல்ல இது பண்ணுங்கள், சாமி கும்பிடுங்க.
பாய். வழுக்கெல்லாம் ஏற்றணும், வீடு ஃபுல்லாக வழுக்கு ஏற்றணும், வழுக்கு ஏற்றணும் வீடு ஃபுல்லாக. ஆ ஆ சரிங்க, பாய்ங்க.
ம்.